நாங்கள் தூயமல்லி, அப்புறம் வந்து ரத்தசாலின்னு ஒன்று போடுறோம். அப்புறம் வந்து இந்த பூங்கார்னு ஒரு வெரைட்டி போடுறோம். ஒரு 3-4 வெரைட்டி போடுவோம். மற்றபடி சின்ன சின்ன அளவில் விதைக்காக கொஞ்சம் போட்டு வச்சுருக்கோம். மேஜராக நாங்கள் பயன்படுத்துகிறது இதுதான் அதிகம்.
இப்போ விதையை வந்து எத்தனை முறை வந்து நம்ம நெல் விதையை காய வச்சு வைக்கிறது
நம்ம மரபு சார்ந்த விதையை திரும்ப திரும்ப அதே பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பயன்படுத்தணும். இல்லை, அது
ஆனால் ஹைப்ரிட் வாங்கினா தான் திரும்ப ஒரு தடவைக்கு மேலே போட முடியும்.
இப்போ புதிய மல்லியே எடுத்துக்கலாம், ஒரு முறை காய வச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி விதை கொடுக்குறாங்களா? எப்படி
விதை நேர்த்தி
விதையா?
விதை
விதையை காய மாய்ச்சரா? மாய்ச்சர் இப்போ 10% சொல்கிறாங்க இல்லையா, அந்த அது வரைக்கும் இருக்கான்னு மட்டும் பார்த்துங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் மீட்டர்லாம் வந்துருச்சு.
சரி,
உள்ளே வச்சு பார்த்தீங்கன்னா காட்டிடும் 10% மாய்ச்சருக்கு மே இல்லாத அளவுக்கு அதை விட மோசம்.
இல்லை, நம்ம அந்த விதை விடுற வரைக்கும் அதை பார்க்கணுமான்னு கேட்குறேன்.
ஒரு தடவை பண்ணிக்கோங்க, 2 தடவை பண்ணால் வருஷம் வருஷம் பயன்படுத்த போகிறீங்க. ஒரு 6 மாதத்தில் உங்களுக்கு 6-7 மாதத்தில் வந்து வச்சுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் திரும்ப விதையை போட்டுக்கிறீங்க. என்ன பண்ணணும்னா விதையில வந்து பூச்சி வராமல் பார்த்துக்கணும்.
ஓ,
அது நல்ல ஒரு அறையில் வச்சுக்கோங்க. எவ்வளோ விதை தேவைப்படும்னு பார்த்துங்க. கொஞ்சம் தான் வேணும். இப்போ 10 கிலோ 20 கிலோனா நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு ஒரு குலுக்கையோ அல்லது ஒரு பானையோ வச்சுக்கிட்டு உள்ளே வச்சுட்டு ஒரு விளக்கு, நம்ம எண்ணெய் விளக்கு வச்சுருங்க.
அதை வச்சுருவாங்க.
வச்சுட்டு மூடி போட்டுட்டு அதை வந்து இந்த இதை வச்சு நம்ம களிமண்ணை வச்சு நல்லா பூசி விட்டுட்டிங்கன்னா விளக்கு எவ்வளோ நேரம் எரியும் உள்ளே?
காற்றுன்னா கொஞ்சம்.
கொஞ்ச நேரம்.
சரி, காற்று இல்லைன்னா இந்த வண்டு வராது உள்ளே.
ஓ
அப்படியே அது வந்து அந்த ட்ரெடிஷ்னலான ஒரு முறை, ஃபியூமிகேஷன் மாதிரி தான் அது.
ஓ
கிட்டத்தட்ட எதுவுமே வராது. இல்லை நீங்கள் வந்து பெரிய அளவு வைக்கணும்னா ஒரு ரூமுக்குள்ளே வச்சுட்டு நிறையா புகை போட்டு விட்ருங்க.
ஆ.
நல்லா புகையை போட்டு விட்டு ரூமை அடைச்சிருங்க, அது வண்டுக்கிட்டு வராது. அது மாதிரி பார்த்துங்க. இந்த சின்ன அளவில் பண்ணுறது ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். அது மாதிரி விளக்கு ஏற்றி வச்சிட்டிங்கன்னா அது வந்து பூச்சிகளே வராது. அந்த விளக்கு அதான் அணைஞ்சிரும்.
இப்போ நான்லாம் விதையை வந்து ஒரு 4 முறை காய வச்சு அதை தான் விதையாக நாங்கள் விடுறோம். ஒருத்தர் ஒரே ஒரு முறை காய வச்சு வச்சிருக்காரு, அது விதை விடுறப்ப சரியாக முளைக்கலை.
இல்லை அதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். எந்த மாதிரி எதாக இருந்தாலும் விதை போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 90 100 விதை போட்டிங்கன்னா 90ஆவது விளக்கி முளைக்கணும்.
செக் பண்ணிக்கணும். அது கூட கொஞ்சம் அணைக்கோப்பன்னு ஒரு
முளைச்சா தான் நல்லது. அது பெரும்பாலும் நீங்கள் வந்து ஈரம் அதிகமாக இருந்து வச்சுருந்தா அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஈரத்திலே முளைச்சிருக்கும் சில நேரம், அது தெரியாமல் இருக்கலாம், அதனால் போயிருக்கலாம். பட் ஒரு ஆண்டில் வந்து இப்போ அவ்வளோ ஈஸியாக கெட்டு போகாது.
கெட்டு போவாய்.
கெட்டு போகாது. 2-3 வருஷம் ஆனால் தான் கெட்டு போகும், இல்லாட்டி ஆகாது.
இல்லை, ஒரு இப்போ விதையமல்லி எடுக்கிறீங்கன்னா திருப்பி நெக்ஸ்ட் சம்பா போடலாம், அவ்வளோதானே. அதுக்கப்புறம் போட்டுக்கலாமா வயசு?
இல்லை இல்லை குறைஞ்சிக்கிட்டே வரும்.
அப்புறம் வேற எடுக்கணும், தரம் ஆமாம், அதை எடுக்கணும், அதான் கேட்கணும்.
இல்லை அதுலேருந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த வருஷம் போடுறீங்க, அடுத்த வருஷம் பண்ணி அதுலேருந்து எடுக்கணும்.
அதுலேருந்து தான் எடுக்கணும். அதான்
ஆமாம், இப்போ நீங்கள் மில்லட்ஸ் இருக்குங்க, இப்போ வரகோ சாமையோன்னா 4-5 வருஷத்துக்கு கூட தாங்கும்.
வச்சுக்கலாம்,
இது வந்து வராது. இதனுடைய முளைப்பு தான் குறைஞ்சிக்கிட்டே வரும். 2 ஆண்டு பிறகு கிட்டத்தட்ட சுத்தமாக முளைக்காது.
குறைஞ்சிட்டு வரும். அது சரி.
அது எண்ணெய் வித்துக்கெல்லாம் அப்படி தான். ஆமாம், நெல்லுக்கு வந்து முளைப்பு திறன் இருக்காது, குறைஞ்சிடும். கடை இப்போ 50% நான் 60 அப்படி குறைஞ்சி கூட இதாக போய் குறைச்சி சுத்தமாக எல்லாம் போயிடும்.
அந்த விதையை திருப்பியும் நம்ம மெயின்டைன் பண்ணணும்னா நம்ம வெளியில தான் போட்டு போட்டு எடுக்கணும்.
போட்டு போட்டு முளைக்க விட்டு போட்டு போட்டு எடுக்கணும். இந்த வருஷம் இருக்குன்னா இந்த வருஷம் அடுத்த வருஷம் போடணும், அடுத்த வருஷம் போடணும். அது வந்து நீங்கள் ஜெம் பிளாசம்னு ஒன்று சொல்லுவோம். அப்படி வந்து இன்சிச்சு எக்ஸிச்சுன்னு பிரிப்பாங்க அதை.
சரி.
இப்போ நம்ம மாதிரி ஆட்களை வந்து போட்டு போட்டு தான் எடுக்கணும். லேபில் என்ன பண்ணுவாங்கன்னா மைனஸ் டிகிரியில் வந்து அதை வந்து ஜெம் பிளாசமாக வச்சுருப்பாங்க. அப்படி வச்சு பாதுகாக்கலாம். அதுவுமே நிறைய அழிஞ்சிருச்சு. இப்போ நெதர்லாந்து தான் உலகத்திலே அதிகமான ஜெம் பிளாசம் வச்சுருக்கான். எல்லா இதையும் எடுத்துக்கொண்டே அங்கே வச்சுருக்காங்க. அதுவுமே பணம் இல்லாதனால, யுனைடெட் நேஷனுடைய அமைப்பு அது, பணம் இல்லாதனால கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு இப்போ நிறைய அளவுக்கு. நான் ஒரு புத்தகம் எழுதியிருந்தேன் அப்போ, உயிரியல் புரட்சியின் ஒடுக்குமுறைன்னு. அதில் இதெல்லாம் எழுதியிருக்கிறேன் நான். எப்படி வந்து ஜெம் பிளாசம் குறைஞ்சிட்ருக்கு அப்படி, அதெல்லாம் குறைஞ்சிட்ருக்கு. அது பணம் இல்லாதனால அந்த ஜெம் பிளாசத்தை பாதுகாக்க முடியாதனால அந்த விதைகளை அழிஞ்சு போச்சு. இப்போ நம்ம எத்தனை விதைகள் விட்டுருக்கோம், நம்மகிட்ட இருந்த விதைகளே இல்லையே, நிறையா மூலிகைகள் இல்லை, தெரியல.
இப்போ மண்ணுக்கேற்ற விதை விதைக்கணும்னு சொல்றாங்கல்ல சார். இப்போ ஒரு ஒரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி மண் வளம் இருக்கும், அதுக்கு தகுந்த விதை நெல் பயன்படுத்துங்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஏதாவது ரெக்கார்டு இருக்கா, இல்லை நம்ம ஏதாவது மெயின்டைன் பண்ண முடியுமா? இந்தந்த மண்ணுக்கு இந்தந்த மண்
அதாவதுங்க நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்முடைய ட்ரெடிஷ்னல் விஸ்டத்தை வந்து விட்டுட்டோம். நம்முடைய மரபு சார்ந்த ஞானம் இருக்குல்ல, அறிவு, அதை வந்து நம்ம பதிவு பண்ணலை. அது வந்து போயிடுச்சு. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு 70 வயசு ஆளுகளுக்கு கூட தெரியாது. அது 100 வயசு இருக்கணும். இப்போ 100 வயசுக்கு எத்தனை பேர் இருக்காங்க? நம்ம பசுமை புரட்சி வந்து கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆக போகுது. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு 20 வயசு கூட இருந்தவங்களுக்கு தான் தெரியும். அவங்களே வந்து சொல்ல நினைவில் இல்லாமல் தான் போயிடுறாங்க. அப்போ அந்த ஞானம் வந்து நமக்கு இல்லாமல் போச்சு. அதனால் பழைய இலக்கியங்களில் தேடி தேடி பார்த்து, சித்த மருத்துவ நூல்களில் அப்படி தான் தேடி எடுக்கும், சங்க இலக்கிய நூல்களில் தேடி தான் எடுக்க வேண்டியிருக்கு. நான் பேசுகிறதே கூட கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தது தான்.
அதுக்கான ஏதாவது வேலைகள் நடந்துட்டு இருக்கா சார்? எல்லாம் ஏன் இப்போ ஒரு கடந்த 10 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ரெக்கார்டு?
யாருமே நம்மளாம் சொன்னோம்னா, நம்மளாம் நான் ஒரு <laughs> பதிவு செஞ்சுருக்காரு. நான்லாம் வந்து இப்போ ஒருத்தர் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்னங்க பிற்போக்குத்தனமாக பேசுகிறீங்கிறார். ஒரு மூத்த அதிகாரி, அவர் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் தலைவராக இருக்கிறவர், இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படிங்கிறார்.
அது இருந்ததுன்னா அட்லீஸ்ட் அதை ப்ரொபகேட் பண்ணலாம். இதை இருந்தும் அந்த மாதிரி இடத்துல நம்மளும் செய்யலாம் அப்படின்னு.
இல்லை, அந்த அந்த பார்வையே இல்லை அவங்களுக்கு, அந்த பார்வையே கிடையாது அவங்களுக்கு, அப்படி ஒரு பார்வையே இல்லை. அது அது தப்புன்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறாங்க. தப்புன்றதை விட வேஸ்ட்டுன்னு நினைக்கிறாங்க.
ஒரு ஒரு மண்ணுக்கும் ஒரு வகை இருக்குது. ஒரு ஆப்டோ கிச்சடி சம்பா அங்கே நைஸாக இருக்கும், நம்மகிட்ட மோட்டாவாக இருக்கும்.
மோட்டாவா
அதே போல் மண்ணுக்கு மண்ணு மாறுது,
மண்ணுக்கு மண்ணு மாறும், ப்ராக்டிஸ் தகுந்த மாதிரி மாறும்.
மாறும்,
இப்போ நீங்கள் கிச்சுலி சம்பாவை நீங்கள் நிறையா பஞ்சகவி அடிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்களேன், சன்ன ரகமே மோட்டா மாறிடும்,
அது மாதிரி நம்ம மாத்தி பண்ணாம இருக்கிறதுக்கு நம்ம அது கொஞ்சம் மோட்டாவா மாறிடும். இது அந்த ரகமே இல்லைன்னு சொல்றாங்க.
மோட்டாவாக மாறிடும். அதான்
அப்படி ஒரு
அப்படியே ஆயிரும். அதனால் நீங்கள் எல்லாத்துக்கும் ஒன்றோட ஒன்று லிங்க் ஆனது.
அதுதான் நம்ம அனுபவம். அதை கேட்டுக்கிட்டு நம்ம மண்ணுக்கு என்ன பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
அந்த தவறு மீண்டும் மீண்டும் செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அது காரணம் வணிகம் தான். இப்போ நீங்கள் நிறையா சந்தைப்படுத்தணும், நிறையா கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது நிறையா உற்பத்தி பண்ணணும்னா நிறையா அடிக்கணும், ஸ்ப்ரே பண்ணணும்னு நினச்சி அடிக்கிறோம்.
இப்போ கருப்பு கவுனி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஒரு டைம் வந்து எங்க பார்த்தாலுமே அந்த கருப்பு கவுனி விளையாட்டு.
போடுறாங்க. இப்போ அடுத்த வருஷம் குறைஞ்சிடும். அது அது இயல்பு தானே. நம்ம மக்களுக்கு வந்து எப்பயுமே எது விலை மார்க்கெட் தான் தீர்மானிக்குது.
ஆமா,
விலை கூட போச்சுன்னா அதை போடுவாங்க, அப்புறம் அடி வாங்குவாங்க, திரும்பி விட்டுருவாங்க, திரும்ப போடுவாங்க. அப்படி அதுதான் நம்ம இயற்கை விவசாயத்தில் வரக்கூடியவங்க நான் பெரும்பாலும் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கான உற்பத்தியை முதல்ல பண்ணுங்கள், அதுக்கப்புறம் லோக்கல் மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் வெளியே யோசிங்க. வெளியே உங்களுக்கு மார்க்கெட் உறுதியாக இருக்குன்னு யாராவது வந்து கேட்குறாங்களா அப்போ பண்ணுங்கள். இப்போ ஒருத்தர் வந்து சென்னையில் எனக்கு கட்டாயமாக நீ வந்து மாதம் மாதம் அல்லது வார வாரம் எனக்கு இத்தனை கிலோ காய் கொடு, இத்தனை விலை கொடு அப்படின்னா ஒரு ஒப்பந்த அடிப்படையில் வர்றாங்கன்னு வச்சுக்கலாம், அப்புறம் செய்யுங்க. ஆனால் உற்பத்தி பண்ணிவிட்டு அங்கே சென்னையில் கொண்டு விற்க நினச்சிங்கன்னா உங்களை அடிமாட்டு வரைக்கும் தான் கேட்பாங்க, தரமாட்டாங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதை கொண்டு போய் எடுத்து ப்ராசஸ் பண்ணி அங்கே விற்று அவர்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாருன்னா, சார் சென்னையில் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் இத்தனை இவ்வளோ விற்கிது, இவ்வளோ நான் வாடகை கொடுக்குறேன், இவ்வளோ ரேட்டு விற்றாதாங்க கட்டுப்படியாது. நம்மகிட்ட வாங்கி 2 மடங்கு விற்கிறாங்க, நம்ம நினைக்கிறோம் அப்படி. அவர்கிட்ட கேட்டால் நான் இவ்வளோ வாடகை கொடுக்குறேன், இவ்வளோ சம்பளம் கொடுக்குறேன், எனக்கு கட்டுப்படி ஆகலை அப்படிங்கிறார். அப்போ எங்கே பார்த்தாலுமே யாருக்கு போகுது அந்த காசு? யாருக்கோ தான் போகுது. விவசாயிக்கும் கிடைக்கல, நுகர்வோருக்கும் கிடைக்கல.
பயிறு கிலோ 200 ரூபா விற்கிறாங்க.
ஆ ஆ ஆ அதான்
பாசி பயிர் 200 ரூபா விற்கிறாங்க முழு பயிர் கிலோ. அதுக்கு நல்லா மார்க்கெட் இருக்குது.
நல்ல மார்க்கெட்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பேர் வாங்குறாங்க, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு இயற்கை விவசாய கடை தொடங்குறாங்க, ஆர்கானிக் ஷாப்பு சென்னையில் 100 கடை தொடங்குனாங்கன்னா 80 கடை மூடுறாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
அதுக்கப்புறம் 100 கடை தொடங்குறாங்க, திரும்பி 80 கடை மூடுறாங்க. அப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது சென்னையில். பொதுவாகவே விவசாயம் அப்படிங்கிறதுக்கு வந்து பெரிய சப்போர்ட்லாம் நமக்கு கிடையாது. அது ஆர்கானிக் ஃபார்மிங்கும் இன்னும் கிடையாது. இப்போ நம்ம வந்து நம்ம கையை ஊனி தான் நம்ம பல்ட்டி அடிக்கணும், வேறு வழி கிடையாது. இப்போ மற்ற துறைனா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. இப்போ ஐடி செக்டார்னு வச்சுக்கலாம், வர்றாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பைக் வச்சுருக்கீங்க, அந்த பைக்கை வந்து பஞ்சர் ஆகிடுச்சு, உடனே போகலாம், ஒர்க் ஷாப்பில் போட்டு பஞ்சர் ஓட்டி போயிட்டே இருக்கலாம் நீங்கள். அப்போ என் பைக் வியாபாரம் ஓடும் நல்லா. பைக்கு தொழிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஜெயிக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் மோட்டார் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கலாம், எத்தனை நாள் ஆகுது சரி பண்ணுறதுக்கு? அதுக்கு ஏதாவது சப்போர்ட் சிஸ்டம் இருக்கா? இதை எந்த ஐஏஎஸ் ஆஃபீஸராக யோசிச்சிருக்காங்களா? கலெக்டர் எத்தனை பேர் மாவட்ட கலெக்டர் இருக்காங்க, யோசிச்சிருக்காங்களா? இவ்வளோ விவசாயிக்கு இவ்வளோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படி யோசிச்சிருக்காங்களா? அதனால் அந்த சப்போர்ட் சிஸ்டம் மற்ற துறைக்கு இருக்குது, நமக்கு இல்லை. அதனால தான் இப்போ எந்த தொழிலுக்கும் ஒரு இளைஞன் வரணும்னா ஒன்று தொழில் கண்ணியமான தொழிலாக இருக்கணும், போதிய வருமானம் இருக்கணும், அதில் வந்து ட்ரெஜரி இருக்கக்கூடாது. ட்ரெஜரினா வேலை பழு. இப்போ நீங்கள் விவசாய தொழிலாளர் வர்றான்னா அவனுக்கு வெயிலில் நிற்கணும், கடுமையான வெயிலில் நின்று உழைக்கணும். யாராவது விரும்புவாங்களா? அப்போ தான் அதனால என்ன பண்ணாங்க, அந்த காலகட்டத்தில் காலையில் வேலை செய்வாங்க, சாயங்காலம் வேலை செய்வாங்க, இடையில வந்து ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க. இப்போ நம்ம 9 to 5 நினைக்கிறோம், ஆஃபீஸுக்கு எப்படி போகிற மாதிரியே இங்கேயே வரணும்னு நினைக்கிறாங்க. எப்படி முடியும்? ஒன்று. ரெண்டாவது, இது கண்ணியமான தொழிலாக இல்லை. யார் தொழில் பண்ணாங்கன்னா படிக்காதவன் முட்டாள் தான் விவசாயம் பண்ணுவான் அப்படின்னு ஒரு அபிமானம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்குது இல்லையா? அப்போ அது ஒன்று. இப்போ இந்த தொழில் வேணால் அவர் கண்ணியமாக இல்லை. இப்போ எவ்வளோதான் வருமானம் இருந்தால் கூட மலை மலை போகிற தொழில் யாரும் விரும்புவாங்களா? அது கண்ணியம் இல்லாத தொழில், அப்படி ஆகிப்போச்சு. அப்புறம் அடுத்து இதில் வந்து போதிய வருமானம் இல்லை.
எங்கே வருமானம் இருக்குது நமக்கு? உற்பத்தி பண்ணும்போது இடுபொருள் செலவு கூடுது, மார்க்கெட்டில் போனால் அடித்து வாங்குறான். அப்போ நம்ம வந்து நம்ம பொருள் வாங்கினாலும் அடி வாங்குகிறோம், விற்க போனாலும் அடி வாங்குகிறோம். இப்போ வருமானமும் இல்லை, வேலை பளு அதிகமாக இருக்குது, கண்ணியமான தொழிலாகவும் இல்லை. அப்போ எப்படி இளைஞர்கள் வருவாங்க? இதை மாற்றினா மட்டும்தான் விவசாயத்தை காப்பாற்ற முடியும். நம்ம தொழில்நுட்பம் சொல்லித்தரது வேறு, அதெல்லாம் சும்மா நம்மளை மாதிரி ஆர்வமானவங்களுக்கு தான். ஆனால் புது இளைஞர்கள் வரணும்னா இந்த 3 அம்சங்கள் இருக்கணும். அதான் கவர்மெண்ட்டில் கேட்டாங்க, அரசாங்கத்தில் கேட்கும்போது நான் இதான் சொன்னேன், இந்த 3 அம்சங்களையும் நீங்கள் மாற்றாத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அதிகமான உற்பத்தி பண்ணுறதுக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்றதுக்கு
நான் கேட்டேன், அதிகமான உற்பத்தி பண்ணால் யாருக்குங்க லாபம் அப்படின்னு கேட்டால் பதில் இல்லாமன்ட்டேன். என்னென்னா செக்ஷன் செக்ஷனாக பார்க்குறேன். சாமிநாதன் இருக்கார், அவர்கிட்ட கேட்டோம்னா தொழில்நுட்பம் தான் நான் சொல்ல முடியும், அதுக்கு மேலே அதெல்லாம் அரசாங்கம் தான் பார்க்க முடியும். நான் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு வழி சொன்னேன், அவ்வளோதான், அதுக்கு மேலே என்கிட்ட கேட்காதங்கிறார்.
அன்னைக்கு தேவை இருந்தது ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ண.
நான் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டேன், நான் யூரியா போட சொன்ன அவசரத்துக்கு நிரந்தரமாக யூரியா போட்டிங்கன்னா அப்படிங்கிறாரு அவர். நீங்கள் மாற்றிக்க வேண்டியதானே தொழில்நுட்பத்தை. அப்போ விவசாயிகள், இப்போ ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷன் டெட்டு. விவசாயம் முன்னேறிடுச்சு, விவசாயி பூரா தற்கொலை பண்ணுறான் இல்லையா?
ஆமா,
அப்போ விவசாயம் ஜெயிச்சிச்சு அப்படின்னா தான் என்னுடைய வேலைங்கிறார் சாமிநாதன். அதுக்கு மேலே அவர் வரமாட்டேங்கிறாரு. ஏன் விவசாயி சாயரானப்பா அப்படின்னா அது அரசாங்கத்து வேலை, என் வேலை இல்லைங்கிறார். இந்த ஸ்கீமெல்லாம் கொடுக்குறது அவங்க, நான் என்ன பண்ண முடியுங்க? ஒரு டிபேட் அடைஞ்சு சாமிநாதன் இருக்கும்போதே அப்போ அப்படி சொல்கிறாரு. அது எல்லாமே தனித்தனியாக பார்க்குறாங்க. ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் அங்கே போய் கேட்டோம்னா அங்கே போய் கேளுங்கன்றாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பிரிஞ்சிருக்கு, இருக்குது, தனித்தனியாக இருக்குது.
இந்த சிஸ்டமே அப்படிதான் இருக்கு, இன்டகிரேட்டடா இல்ல.
ஏதாவது இப்போ ஒன்றும் இல்லை, பண்ணக்குட்டை வெட்டணும்னு இவர் நினைக்கிறாரு, போய் கேட்டால் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் போங்கன்றாங்க.
அங்கே இன்ஜினியரிங்
சரி, அங்கே போய் கேட்டால் இல்லைங்க இந்த ஸ்கீம் எங்களுக்கு வரல, ஹார்டிகல்ச்சரில் இருக்கான்னு பாருங்கள் இப்போதைக்கு, அங்கே போய் கேளுங்கன்றாங்க. அப்போ ஹோலிஸ்டிக்காக இல்லை, தொடர்ச்சியாக இல்லை. அப்படி தான் ஆத்மானு கொண்டு வந்தாங்க, அது ஒன்றும் தனியாகவே இருக்குது, அதுவும் இப்படி தான் இருக்குது, தனித்தனியாக தான் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு வந்தாங்க, அப்படி தான் இருக்குது.
ஆக்சுவலி ஆத்மா அதுக்கு தான் சார் ஏற்படுத்துங்க.
இணைச்சி தான் பண்ணணும்னு நினச்சாங்க. அதில் நான் ஆத்மா மெம்பராகவும் இருக்கேன். எங்கள் ஊரில் என்ன அவங்க தெரியணும்ல என்ன நடக்குன்னு. ரெண்டு கூட்டம் போனால் மூணு கூட்டம், ரெண்டு கூட்டம் போனால் மூணு கூட்டம் போனால் திரும்ப அதே பஞ்சாயத்து தான்.
இல்ல போட்டோ எடுத்துக்கிறாங்க, அது ஒரு விளம்பரமா இருக்கு.
சரி, நமக்கு நேரம் விட்டாச்சு. அது மாதிரி தான் இருக்குது இப்போ. அப்போ எப்படி பார்த்தாலுமே நம்ம இதில் அனுபவம் என்ன சொன்னதுன்னா, ஒரு விவசாயியாக தற்சார்பாக எப்படி காப்பாற்றிக்கிறது தன்னை, அதுதான் கடைசியில் நிற்கிது. அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அல்லது நம்ம சங்கமாக மாறணும், நாமளும் தொழில்நுட்பத்தில் வரணும், நாம ஒரு அமைப்பு இருக்கணும், நாம் சந்தைப்படுத்தணும். இப்படியே பண்ணால் மட்டும்தான் காந்தி செஞ்சதாங்க நம்ம செய்ய வேண்டியிருக்கு. எப்படி வந்து அவர் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை எதிர்த்து ஒரு பெரிய இயக்கம் நடத்தினாரோ அது மாதிரி நம்ம இயற்கை விவசாய இயக்கம் நடத்தணும். அதுதான் வழி. அது இப்போ ஓரளவுக்கு நடக்குது. இப்போ விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்புலாம் தொடர்ச்சி நடத்துகிறாங்க, அங்கங்கே விதையை கொண்டு போகிறாங்க, இயற்கை விவசாயத்துக்கு கூட்டம் போட்டால் ஆட்கள் வர்றாங்க, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இதை இன்னும் முறைப்படுத்தலை, அப்படி இருக்குது.
முறைப்படுத்தும்.
கொஞ்சம் காலம்
முறைப்படுத்திட்டா இன்னும் கொஞ்சம் வலுவாகும்.
அதுக்கான சாத்தியம் இருக்கா சார் இப்போ?
இருக்குது. இப்போ சூழல் தான் தீர்மானிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேப்பரில் பார்த்தீங்கன்னா அரிசி விலை ரொம்ப கூடிடுச்சுன்றாங்க, எக்கச்சக்கமாக கூடிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, விவசாயி கிடைக்கல, பெட்ரோல் விலை கூடிடுச்சு, அதுக்கப்புறம் டோல்கேட்டில் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, அப்புறம் வெளியில் வந்து உக்ரைன் வார் நடக்குது, இப்படி ஒரு 5-6 பதில் சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னு சொல்லி விலை, அரிசி விலை கூடினதுக்கு காரணம் இது சரி, நான் மறுக்கலை. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா, லோக்கல் மார்க்கெட் இருந்துச்சுன்னா இங்கேயே நடந்துரும்ல, எல்லாம் உள்ளூர்லேயே சந்தையை ஒழுங்காப்படுத்தினா நடக்கும்ல. குமரப்பா அதான் எழுதினார், கிளாஸ்கோவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில, இங்கிலாந்தில் ஒரு பிஸ்கட் கம்பெனி இருக்குது, கிளாஸ்கோ பிஸ்கட் கேள்விப்பட்டிருப்பீங்களா? கிளாஸ்கோ பிஸ்கட் கம்பெனி இருக்குது. இவன் என்ன பண்ணான்னா, லண்டனில் உற்பத்தி பண்ணுற பிஸ்கெட்டு கிளாஸ்கோவுக்கு வருது, இங்கேருந்து அங்கே ட்ராவல் பண்ணுறான். அவர் கேட்டார், ஏன்பா இங்கேருந்து இவ்வளோ 500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் தான் உங்கள் பிஸ்கட் டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாரு, எழுதுறாரு. அது மாதிரி இப்போ இங்கே உற்பத்தி பண்ணால் தஞ்சாவூர்லேருந்து சரக்கு எடுத்துகிட்டு எங்கேயோ டெல்லிக்கு அங்கே பொது தோப்புக்கு போகுது, திருப்பி ரேஷன் கடைக்கு அங்கேருந்து இங்கே ட்ராவல் ஆகி வருது. இப்போ இங்கேருந்து இத்தனை கிலோமீட்டர் டீசல் வேஸ்ட்டு, அங்கேருந்து இப்போ அங்கங்கே ப்ரொக்யூர் பண்ணி அங்கங்கே ரேஷன் கடையில் கொடுக்கலாம்ல. இது என்ன பெரிய உலகத்தில் இல்லாத ஒரு நிர்வாக சீர்திருத்தமா? நானும் நீங்களும் சொல்லணுமா?
ஏற்கனவே இருக்கு, சுலபமா செய்யவும் முடியும்.
இதுக்கு தான் ஐஏஎஸ் படிச்சிருக்காங்க, பெரிய பெரிய அதிகாரி இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதா? சின்ன சின்ன அளவு செய்யலாம்ல. அப்போ எவ்வளவு டீசல் மிச்சமாகும், எவ்வளவு டீசல் ஆகும், அந்தந்த விவசாயிக்கு தெரியும், எந்த பொருள் எங்கே போகுதுன்னு தெரியும். அங்கே அதே போல் லோக்கலில் இருக்கக்கூடிய சத்துணவு கூடங்கள் இருக்குது, பள்ளிக்கூடங்களுக்கு சத்துணவு போடுறாங்க. இதெல்லாமே அந்த ஊர் மக்களோட இணைச்சி விட்டுறலாம்ல. எவ்வளவு காசு மிச்சமாகும், விவசாயிக்கும் காசு கிடைக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, எல்லா இடங்களுக்குமே இந்த சத்துணவு அமைப்பாளர் காய்கறி வாங்குறாங்க. லோக்கலில் இருக்கக்கூடிய விவசாயி லிங்க் பண்ணிட்டாச்சுன்னு வச்சுங்களேன், அந்த காய் அவருக்கு கிடைக்கும், அவருக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும் தானே. இது செய்ய யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
கோயில் பிரசாதம் இருக்கு, அந்த பிரசாதங்கள் இந்த
திருப்பதி லட்டுக்கு என்ன பண்ணிருக்காங்க, திருப்பதியில் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட் தான் வாங்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டாங்க திருப்பதி பிரசாதத்துக்கு. இப்போ பழனி பஞ்சாமிர்தம் தேவைப்படுதுல, நம்ம போட்டு விடலாம்ல இங்கே. அப்படியே ஒரு ஆர்கானிக் ஃபார்மருக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேர் வருவாங்கல்ல.
வாய்ப்பு கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும்.
ஆ நான் தான் சொன்னோம், இந்த மாதிரி திருப்பதியில் போன மாதிரி போடுங்க ஐயா அப்படின்னு. கேட்கும்போது நல்லா பேசும்போது சரின்னு கேட்டுக்கிறாங்க, நடைமுறைக்கு வர மாட்டேங்க.
அட்லீஸ்ட் ஒரு சின்ன சர்க்கிள் ஒரு திட்டம் மாதிரி ஒரு ட்ரையல் அண்ட் மாதிரி ஒரு சின்ன ப்ராஜெக்டாக செய்யறதுக்கு முன் வந்தாங்க.
நான் வந்து organic farming பாலிசி நாங்கள் தயார் பண்ணி கிட்டத்தட்ட 11 வருஷம் போராடினோம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொண்டு வர வைக்கிறதுக்கு. அப்போ கலைஞர் பீரியடில் இவர் உதவி துணை முதல்வராக இருந்தார், நம்ம இப்போ இருக்க முதல்வர். அப்பயே கொண்டு போய் கொடுத்தோம் நேரே. அது ஆகி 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 நடந்து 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 தஞ்சாவூர்லேயும் நிறைய கூட்டம் போட்டோம். கடைசியில் இந்த போன 2 ஆண்டுக்கு முன்னாடி தான் அது பாலிசியாகவே கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்ம என்ன கொடுத்தோமோ அதில் பாதி கூட இல்லை. அதில்
அவங்க ஒரு மாற்று
அப்போ அதுக்கு பிறகு உயிர்ம வேளாண்மை பேரை வந்து கூட வேறு மாற்றிட்டாங்க, அங்கே வேளாண்மை வச்சாங்க. அப்போ நான் எழுதின பிறகு உயிர்ம வேளாண்மை இப்போ பேர் மாற்றிருக்காங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, உங்கள் பேர் மாற்றிட்டு பார்த்துக்கிட்டீங்களா அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. பேர் மாற்றி என்ன பிரயோஜனம்? ஸ்கீம் வரணும்ல, பணம் இல்லை, கேட்டால் பணம் இல்லைன்றாங்க.
இன்னொன்று கடைசி அந்த பட்டம் பார்த்து பயிர் செய்ய சொல்றாங்க சார், ஆடி பட்டம் சரி, இந்த மாதிரி அந்த பட்டத்துக்குன்னு இந்தந்த பட்டத்துக்கு இந்த இருக்குங்கல்ல, அதுல ஏதாவது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இருக்குது இருக்குது
இல்லை இப்போ காலம் இந்த குளோபல் வார்மிங்னு சொல்றதுனால மாறி போயிடுச்சா?
இல்லை, அது குளோபல் அந்த பட்டம் வேறு, குளோபல் வார்மிங் ரெண்டுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ குளோபல் வார்மிங்கிறது மழை வந்து அதிகம், அது என்ன பாதிக்கும்னா, இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டாக இப்போ வந்து ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆடிப்பட்டத்தில் மழை பெஞ்சாதான் நீங்கள் உழுது ரெடி பண்ணி நாற்று விதை போட முடியும். அப்போ போய் மழையை பெய்யலன்னு வச்சுங்களேன், கஷ்டமாயிரும். அல்லது சித்திரையில் வந்து தொடர்ந்து மழை பெய்யுதுன்னு வச்சுங்க, சித்திரையில் ஒரு உழவுக்கு தான் மழை, அதுக்கப்புறம் ஒரு கேப், அப்புறம் உங்களுக்கு புரட்டாசியில் மழை வரணும். அப்படி வந்து அந்த பேட்டர்ன் இருக்குல்ல, அந்த பேட்டர்ன் மாறும்போது என்ன ஆகும்னா, இந்த விதைகள் வந்து நீங்கள் போடுற விதைகள் வந்து அதிகமான தண்ணியில் மூழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒன்று. அப்புறம் சில பூச்சிகள் வரும் கிளைமேட் சேஞ்சில். சில பூச்சிகள் வந்து புதுசாக வந்துச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ கொசுவை பற்றி சொல்கிறாங்க. கொசுவே வந்து ஹீட்டு குறிப்பிட்ட அளவுக்கு வெப்பம் போச்சுன்னா 2 தடவை கடிக்குமா. இப்போ இருக்க கொசு ஒரு தடவை கடிக்குது நம்மளை. ஒரு தடவை கடித்தாலே நம்மளை தாங்க முடியல. இப்போ 2 தடவை கடிச்சுன்னா என்ன ஆகுது? ஒரு கொசு 2 தடவை கடிச்சுன்னா அவ்வளோதான். அப்போ வெப்பம் அதிகமாகும்போது அதே போல் குறிப்பிட்ட அளவுக்கு வெப்பநிலை உயர்ந்துச்சுன்னா பாலினேஷன் நடக்காது. இப்போ வந்து அந்த மகரந்த சேர்க்கை நடக்காது. அப்போ வந்து நம்ம செடி பூத்துருக்கோம், காய் வராது, அப்படி ஆயிரும்.
எல்லாம் பார்த்து வயசு.
ஆமாம். இப்போ பட்டம் பார்த்து பயிர் செய்ய காரணமே வந்து என்னென்னா, அந்தந்த குறிப்பிட்ட பட்டத்தில் தான் அது அந்த மெச்சூரிட்டி அடையும்.
சரி.
அதுக்கு கிடைக்கிற மழை வெயில் அதெல்லாம் வச்சு தான் மாறும். ஆனால் ஹைப்ரிட் விதைக்கு வந்து அப்படி இல்லை, நீங்கள் எப்பயும் போடலாம். இந்த நம்மளுடைய மரபு சார்ந்த விதைகள் தான் கரெக்டான பட்டத்தில் போடணும். மற்ற நேரம் வளர்ந்துருக்கும், ஆனால் காய்க்காது அல்லது பூக்காது, அந்த மாதிரியான சிக்கல் வரும். அதனால் பட்டம் வந்து ரொம்ப முக்கியமானது.
நெல்லுக்கு அது முக்கியம் தான். நெல் போடும்போது முக்கியம்தான் அது.
ஆமாம்மா, நெல்லுக்கு தான் ரொம்ப முக்கியமானது.
நெல்லுக்கு ரொம்ப முக்கியம். அந்த மழை அந்த சீசன்ல அந்த நெல் போட்டால் தான் சம்பா.
சில விதைகள் வந்து எல்லா பட்டத்துக்கும் பொருந்தும், அப்படி இருக்குது, ரெண்டும் இருக்குது.
ரத்த சாணி எல்லா பக்கத்துக்கும் போடுவோம்.
ஆமாம், அப்படி தான் சொல்கிறாங்க.
ரத்த சாணி சொல்றாங்க.
அது நம்ம போட்டு பார்க்கணும். இப்போ நாங்கள் ஒரு பட்டம் போட்டோம், திரும்ப ஒரு தடவை போட்டு பார்த்தா தெரியும்.